நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள். இப்போ நம்ம லைஃப்ல சொல்றோம், நான் வந்து இந்த இடத்துல வேலை பார்க்குறேன், நான் இன்னொரு இடத்துக்கு வேலை மாத்திட்டு போகணும், எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, எனக்கு வந்து நான் நல்லா ஆகணும். இப்படி லைஃப்ல நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த மாத்தணும்னு முடிவு பண்ணா இந்த மூன்றாம் பாவம் இயங்காமல் மாற்றமில்லை. நம்முடைய உடம்பினுடைய அதிர்வலைகளும் ஒத்தே போகாது. நமக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கும், இறுக்கமா இருக்கும். கொஞ்ச நேரம் இருந்தோம்னா தலைவலிக்கிற மாதிரிலாம் இருக்கும். முதல்ல அந்த மாதிரி இடங்களை தவிர்க்கணும். மூன்றில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்களை நம்பாம தானே சுயமாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்களுடைய முயற்சி அதனுடைய பலன் நல்லதாகவே முடியும். யாராவது ஏதாவது நம்மளை சொல்லிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனசு வந்து உடஞ்சு போயிடும். அதாவது விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு மென்மையான மனமா இருக்கும். அவங்க மனசு வந்து திடமா இருக்காங்களா, இந்த வீட்டில் இருக்கிறவங்க தெளிவா இருக்காங்களான்னா வீட்டில் நீங்க அவங்க துணியை போட்டு வச்சிருக்கிறதுலே தெரியும். நீட்டா வீட்டை வைத்து கொண்டாலே வாஸ்து குற்றமுள்ள வீடாக இருந்தா கூட அங்க அதிர்வலைகள் வந்து பாசிட்டிவா நல்ல அதிர்வலைகள் இருக்கும். முதல் விஷயம், அஞ்சுல மாந்தி இருந்ததுன்னா முதல்ல இந்த கண்டது கட்டிதெல்லாம் சாப்பிட்றதை தவிர்த்துட்டு நம்ம உடம்புக்கு எது ஒத்துக்குமோ அந்த சுவைகளை தான் எடுத்துக்கணும். அடுத்து 3 அப்படின்னு சொன்னீங்கன்னா, 3ங்கிறது நம்முடைய தைரியம், நம்முடைய வீரியத்தன்மை, ஆண்களினுடைய வீரியத்தன்மை அப்படிங்கிறது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள். இப்போ நம்ம லைஃப்ல சொல்கிறோம், நான் வந்து இந்த இடத்துல வேலை பார்க்குறேன், நான் இன்னொரு இடத்துக்கு வேலை மாற்றிட்டு போகணும், எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, எனக்கு வந்து நான் நல்லா ஆகணும் அப்படின்னு, எனக்கு வந்து நான் வாடகை வீட்டில் இருக்கேன், நான் வந்து சொந்த வீடு போகணும், என்கிட்ட பைக் இருக்குது, நான் கார் வாங்கணும், நான் உள்நாட்டில் இருக்கேன், நான் வெளிநாடு போகணும், எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு கல்யாணம் ஆகணும், ரெண்டாவது அதுக்கப்புறம் நான் நிம்மதியாக வேறு இருக்கணும், அதெல்லாம் வேறு ப்ராஜெக்ட். இப்படி லைஃப்ல நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த மாற்றணும்னு முடிவு பண்ணால் இந்த மூன்றாம் பாவம் இயங்காமல் மாற்றம் இல்லை. இது இயங்குனா தான் மாற்றம். சரி, ஓகே. அப்போ இங்கே மாந்தி இருந்து எங்கே மாந்தி இருக்கும்போது முதல்ல உடல் உறுப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ENT, காது, மூக்கு, தொண்டை, இந்த ENT. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டை, கைகள், விரல்கள். அப்போ இந்த இடத்துல நமக்கு காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அது வந்து எல்லா காலத்துலையுமே அப்படி இருக்குமா அப்படின்னு சொன்னீங்கன்னா இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காலங்கள் சில கிரக காம்பினேஷன்ஸ் வரும்போது தான் அந்த காலகட்டத்தில் மட்டும் இந்த உறுப்புகள்ல கவனமாக இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூக்கில் வந்து சதை வளர்ந்துறது, சளி அதிகப்படி நாள்பட்ட சளியினால தொந்தரவுகள் வர்றது, டான்சில்ஸ் ட்ரபிள் வர்றது, இது கூட வந்து பார்த்தீங்கன்னா மாந்தி அப்படி, ஏன்னா அது அழுகுனது தான் இல்லைங்களா, ஸோ அது உள்ளே இருக்கும்போது இந்த ட்ரபிள்ஸ் வந்து பண்ணும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பயணங்கள். இந்த பயணங்கள் வந்து நம்ம போகும்போது அடிக்கடி வந்து இந்த ஒரு ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறது, ரோட்டில் அடிக்கடி பார்க்க வேண்டிய சூழல், இறந்து போன ஜீவன்களை வந்து பார்க்கறது. இப்போ நாய் அடிபட்டு கிடக்கும் ரோட்டில், அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தானே கிராஸ் பண்ணி போகிறாங்க, இவங்களுக்கு மட்டும்தான் அந்த கரெக்டாக கண்ணுக்கு தெரியும், எனக்கு மட்டும்தான் பண்ணுவேன்.
அவங்க கண்ணில் தான் படும்.
ஏன்னா பயணங்கள்ல இவங்க அதை பார்க்கணுன்ட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஓகே, அப்போ இதோட பாசிட்டிவ் இதோட பாசிட்டிவ் அப்படிங்கிறது இவங்க முதல்ல எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல்ல இந்த நம்ம சில இடங்களுக்கு போனால் ஒரு மாதிரி இறுக்கமாக இருக்கும். அந்த இடத்தினுடைய அதிர்வும் நம்முடைய உடம்பினுடைய அதிர்வலைகளும் ஒத்தே போகாது. நமக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கும், இறுக்கமா இருக்கும். கொஞ்ச நேரம் இருந்தோம்னா தலைவலிக்கிற மாதிரிலாம் இருக்கும். முதல்ல அந்த மாதிரி இடங்களை தவிர்க்கணும். அந்த மாதிரி இடங்களுக்கு பயணத்தை வந்து போகக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சுய முயற்சி இருக்கணும். மாந்தியில வந்து இது வரைக்கும் அவங்க வந்து சொல்லலையா எனக்கு தெரியாது. ஆனால் மூன்றில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்களை நம்பாம தானே சுயமாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்களுடைய முயற்சி அதனுடைய பலன் நல்லதாகவே முடியும். மற்றவங்களையே சார்ந்து இருக்கிறது, மற்றவங்களை நம்பி ஒரு வேலையை கொடுத்துட்டு இவங்க பாட்டில் சும்மா இருக்கிறது, இந்த மாதிரி இருந்தாங்கன்னா இப்போ மாந்தியினுடைய நெகட்டிவ் தன்மையாகத்தான் அங்கே வேலை செய்யும்.
உட்கார்ந்துருக்கிறது
அப்போ நெகட்டிவ் தன்மை அப்படிங்கிறது என்னங்க? தாமதமாகிறது, தடையாகிறது, அந்த காரியத்தினால தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது மூன்றில் மாந்தி இருந்ததுன்னா ஒரே ஒரு விஷயம், எதுவாக இருந்தாலும் சுயமாக பண்ணணும். நான்குல மாந்தி இருக்கு அப்படின்னா பொதுவாக நான்குல மாந்தி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் வீட்டுக்குள்ளேயே வந்து அடிக்கடி அழுகி போன பிறகு இப்போ காயெல்லாம் வாங்கி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. பழம் வாங்கி வச்சாங்கன்னா யூஸ் பண்ண மாட்டாங்க. அதை என்ன பண்ணால் அழுகி போயிடும். ரெண்டாவது வாங்க தெரியாமல் வாங்கிட்டு வர்றதே அழுகி போனது. வழக்கமாகவே எல்லா ஹஸ்பண்டும் அப்படிதான் இருப்பாங்க.
நிறைய பார்க்குறோம் அந்த மாதிரி.
அப்போ வீட்டுக்கு வர்றதெல்லாம் சீக்கிரம் சீக்கிரமாக பொருள் அழுகி போகிறதுங்க. அப்புறம் ஏதாவது வந்து வீட்டில் வந்து ஒரு கரப்பான்பூச்சி, சில பேர்த்துக்கு எலி பள்ளியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து அடிக்கடி இறந்துரும், அது வந்து டீகம்போஸ் ஆகிடும் உடம்பு வீட்டுக்குள்ளேயே. அப்போ அந்த மாதிரி நாளில் இருக்கும்போது இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கே அடிக்கடி மனம் கசங்கும். அதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கு சலனப்படுறது, யாராவது ஏதாவது நம்மளை சொல்லிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனசு வந்து உடஞ்சு போயிடும். அதாவது விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு மென்மையான மனமாக இருக்கும். அப்போ தாங்க முடியாது. இவங்களை சரிக்கணும்னா ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுக்க வேண்டாங்க. ஆளை குழப்பி விட்டோம்னா அவங்களே சரிஞ்சிட்டு போயிடுவாங்க. இதுதான் நாலில் இருக்கும்போது மைனஸ். அப்போ ப்ளஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முதல் விஷயம் வீட்டை எப்பவுமே சுத்தமாக வைக்கணும்.
க்ளீனாக இருக்கணும்.
ஆமாம், இப்போ பொதுவாக ஒரு நீங்கள் ஒரு காமனாக ஒரு வீடு வந்து அவங்க மனசு வந்து திடமாக இருக்காங்களா, இந்த வீட்டில் இருக்கிறவங்க தெளிவாக இருக்காங்களான்னா வீட்டில் நீங்கள் அவங்க துணியை போட்டு வச்சிருக்கிறதுலேயே தெரியும். பொதுவாக சேர் அப்படின்னாலே நம்ம உட்காருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நிறைய வீட்டில் வந்து சேர் அப்படின்னாலே துணியை போடுறது தான் இருக்கு.
ஆமாம்.
அப்போ அந்த துணி வந்து ஒரு சில 2 நாள் 3 நாளில் க்ளீன் பண்ணிடுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவாங்க. அதே போல் வீட்டை வந்து க்ளீன் பண்ணுறது அதே போல் தான். வீட்டை வந்து நீங்கள் அடிக்கடி சுத்தமாக க்ளீன் பண்ணி வைக்கணும். அதே போல் துணியெல்லாம் அந்த மாதிரி வந்து கசக்காமல், பொருளெல்லாம் சிதறி இருக்காமல் நீட்டாக வீட்டை வைத்து கொண்டாலே வாஸ்து குற்றமுள்ள வீடாக இருந்தால் கூட அங்கே அதிர்வலைகள் வந்து பாசிட்டிவாக நல்ல அதிர்வலைகள் இருக்குங்க. வீட்டுக்குள்ளே போனால் ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். அப்போ நாளில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீட்டை அவங்க நல்லா சுத்தமாக வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த வீட்டுக்கு நம்ம போனாலே அந்த சின்ன வீடோ பெரிய வீடோங்க கொஞ்ச நேரம் இன்னொன்று இருக்கலாமா, அது தோணில.
ஆமா, நம்ம
அப்போ இது என்ன ஆகும்னா, இப்போ ரொம்ப மனசு சலனப்பட்டு ரொம்ப காயப்பட்டு இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த வீட்டில் அவங்க வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்தாங்க அப்படின்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு அமைதி கிடைக்கும். அப்போ அந்த எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு மாறுது இல்லைங்களா? ஸோ இவ்வளோ பாசிட்டிவ்ஸ் அதில் இருக்கு. ஓகே, 5ல மாந்தி இருந்து அப்படின்னா இதுக்கும் நிறைய பலன்கள் இருக்கு. பட் நான் சின்னதாக கொஞ்சம் சொல்றேன். 5ஆம் இடம் அப்படின்னு என்ன எடுத்துட்டீங்கன்னா, ஒன்று வந்து நம்முடைய பூர்வீகம், ரெண்டாவது நம்முடைய குலதெய்வம், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வயிறு, முதுகு, இதெல்லாம் சொல்ற இடம். இப்போ அந்த 5ல மாந்தி இருக்கும்போது என்ன அப்படின்னா, முதல் விஷயம் இந்த நம்மளுடைய பூர்வீகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா துர்மரணமாக இறந்தவர்கள் உண்டு.
ஆமா.
அதே போல காணாமல் போனவர்கள், கண்ணுக்கு தெரியாத மரணங்கள், இதையெல்லாம் இவங்க வம்சாவளியில இருக்கு அப்படிங்கிறத முதல் விஷயம். ரெண்டாவது புத்திர தோஷம், பித்ரு சாபம் இருக்கும். ஒரு பூர்வீகம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 7 தலைமுறை அப்படின்னு சொல்லி தான் சொன்னா பரம்பரை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? 7 தலைமுறையினுடைய பதிவுகள் நமக்குள்ளேயும் இருக்கும், பிளஸ் ஆர் மைனஸ் அப்படிங்கிறது. ஓகே, இதுல ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த இடத்துல மாந்தி இருந்ததுன்னா பூர்வீக வழியா இது. குலதெய்வம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா குலதெய்வத்தினுடைய தன்மை அது வந்து பலி கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? பலிபீடங்கள், பலி கொடுக்கக்கூடியது, இது எல்லாமே அந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிற ரெண்டாவது. சிலது வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பே இல்லாமல் போன குலதெய்வம் இருக்கும்.
ஆமா.
இவங்க கோயில் எங்கேயோ இருக்கு மேம், இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்க எல்லாம் வந்து தனியா வந்துட்டாங்க, எங்கெங்கேயோ தூரத்துல இருக்காங்க அப்படிங்கிறப்போ அது வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில் பராமரிப்பு இல்லாம பின்னப்பட்டு, அப்ப அங்க என்ன இருக்கும், நிறைய பூச்சிங்க செடி கொடியெல்லாம் வந்து பால் அடைஞ்சு போயிடும் இல்லைங்களா? அது மாந்தியோடு சம்மந்தப்பட்டு. ஸோ அப்படி இருக்கு. மூணாவது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று வயிறு. இந்த வயிற்றுல வந்து பாத்தீங்கன்னா கண்டது கடிது இருக்கிற எல்லா டேட்டா பேஸும் உள்ளுக்குள்ள போட்டு வச்சிருப்பாங்க. ஏன்னா இவங்க அந்த மாதிரி சாப்பிடுவாங்கன்னு அர்த்தம்.
சாப்பாட்டு பிரியர்கள் அதிகமா இருப்பாங்க.
ஆமா, இவங்க வந்து சுவையா சாப்பிடுவாங்க, ஆனா உடம்புக்கு தேவையானது சாப்பிட மாட்டாங்க. அப்ப ஜீரணம் என்ன ஆகும், ஜீரண பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா? ஸோ இது ஒரு விஷயம். பொதுவா மலச்சிக்கல், மனச்சிக்கல், வயிறு வந்து பாதிச்ச எல்லாத்துக்குமே மூளையினுடைய செயல்திறன் பாதிக்கும்.
ஆமா.
அவங்களால ஒரு ஈவனா இருக்க முடியாது. அப்ப இங்க மாந்தி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப நாளா இந்த தொந்தரவு அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்களா? அப்ப இவங்களுடைய சிந்தனை மாறுபடும். ரெண்டாவது 5ஆம் பாவங்கிறது ஆழ்மனம். பொதுவா 4ஆம் பாவங்கிறது மேல்மனம். நான் சொன்னீங்களா, யாராவது ஒருத்தங்க வீட்டுக்கு வந்தா அவங்க ரிலாக்ஸா இருப்பாங்கன்னு நாளுக்கு சொல்லுவோம்.
ஆமா.
ஆனா 5 எப்படி இருக்கும் தெரியுங்களா? நமக்கு சின்ன வயசுல இருந்து நடந்த நிறைய பிளஸ் தான், ஒரு பாசிட்டிவான விஷயங்களை விட கசப்பான விஷயங்களை தான் உள்ளுக்குள்ள வச்சிருப்போம். இது என்ன ஆகும்னா, இப்ப சப்போஸ் நீங்க என்ன திட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை மட்டும் தானே எனக்கு ஞாபகம் இருக்கணும். ஏன் சின்ன வயசுல இருக்கிறதெல்லாம் நான் தூக்கி இழுத்து போட்டேன்னா, அப்போ இதை தூண்டி விடுறது அப்படிங்கிறது 5ல இருக்கிற மாதிரி. சரி, ஓகே, இதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? ஃபர்ஸ்ட் பெஸ்ட் விஷயம் வயிறு சுத்தமாக வைக்கணும். முதல் விஷயம் 5ல மாந்தி இருந்ததுன்னா முதல்ல இந்த கண்டது கட்டியதெல்லாம் சாப்பிட்றதை தவிர்த்துட்டு நம்ம உடம்புக்கு எது ஒத்துக்குமோ அந்த சுவைகளை தான் எடுத்துக்கணும். ஒன்று.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, மனம் அது செம்மையானால் மந்திரம் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆழ் மனம் தெளிவாக திடமாக இருக்கிறதுக்கு உண்டான பயிற்சிகள் எடுத்துக்கணும். நான் வந்து அது வரவே கூடாது அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா வரவே கூடாதுன்னு இங்கே யாருமே கிடையாது. எல்லாத்துக்கும் கோபதாபங்கள், சலனங்கள், வருத்தங்கள் வரத்தான் செய்யும். பட் எவ்வளவு நேரத்தில் அதுலேருந்து நம்ம வெளியில் வரப்போகிறோம். ஏன்னா உங்களுக்கு வயிறு சுத்தமாக இருந்து ஒரு வயிறு லேசாக இருந்தது அப்படின்னா மனசு லேசாக இருக்கும். மனசு லேசாக இருந்ததுன்னா மூளையின் செயல்திறன் அபரிதமாக இருக்கும்.
ஆமா.
அப்போ முதல்ல உணவு பழக்கத்தை அவங்க முறையாக இருக்கணும். தன்னுடைய உடம்புக்கு ஒத்துக்கக்கூடிய டேஸ்ட்டாக சாப்பிடலாம், ஆனால் அது ஹெல்த்தியாக சாப்பிடணும். நம்ம உடம்புக்கு தேவைப்படுறதான் சாப்பிடணும்.
ஆமா.
ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மனம். மனம் வந்து சார் நீங்கள் வந்து ரிலாக்ஸாக இருங்க, நீங்கள் மனசை எப்படியுமே பாசிட்டிவாக வச்சுக்கோங்க, கோவப்படாதீங்க சொல்கிறது ஈஸி. ஆனால் இது எல்லா மனுஷனுக்கும் கோபம், வருத்தம், சலனம் வந்துட்டே தான் இருக்கும்.
இருக்கும்.
அப்போ என்ன பண்ணால் அதிலிருந்து நீ எவ்வளவு குயிக்காக நம்ம டைவர்ட் ஆகுறோம், தேர்ட் பர்சன் மென்டாலிட்டிக்கு எவ்வளவு வேகமாக வர்றோங்கிறதுல தான் நம்முடைய செயல்திறன் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ சீக்கிரமாக அதுலேருந்து விடுபட்டு வருவதற்கான விஷயங்கள் தியானமாக இருக்கலாம், மோட்டிவேஷனாக இருக்கலாம், கோவில்களாக இருக்கலாம், ஏதோ ஒன்று, ஏதாவது ஒன்று நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்துக்கணும். இதை செய்யும்போது மாந்தி எப்படி வேலை செய்யும்னா, நமக்கு இல்யூஷன் ஒன்று சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த உள்ளுணர்வு திறன் அபரிதமாக வேலை செய்யறது ஐந்துல மாந்தி இருக்கிறவங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னு அவங்க கிட்ட சொல்றீங்கன்னா, இந்த பிரச்சனை நாளைக்கு இப்படி போய் எங்காய் கடைசியில் இதுதான் முடிய போகுது அப்படிங்கிற அளவுக்கு டக்கு டக்கு டக்குன்னு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அவங்களுக்கு வந்து கட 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 கடன்னு அந்த ஸ்கெட்ச் கிடைச்சிரும். இவ்வளவு ஆற்றல் இருக்கு. அதை கரெக்டாக மட்டும் ஃபாலோ பண்ணனா எவ்வளோ நல்லா இருக்கும் மேடம். ஜோசியராக இருக்கணுங்கிறதே இல்லைங்க, இல்யூஷனே நமக்கு அவ்வளோ சொல்லும்.
கண்டிப்பாக.